செவ்வாய்க்கிழமை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு பட்டாணி கிரேவியும் தான். இந்த காம்பினேஷன் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த சப்பாத்திக்கு தக்காளி தொக்கு வச்சாலும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இன்றைக்கி வந்து பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கும் போட்டு கிரேவி பண்ணியாச்சு. மதியம் சாப்பாடையும் முடித்து வச்சுட்டு தம்பியை கிளப்பி விட்டு ஹஸ்பண்டும் கிளம்புனதுக்கப்புறம் வீடை துடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு ஒற்றை அடித்து ஒவ்வொரு ரூமாக கூட்டிடுவோம், அப்புறமேலு துடைக்கலாம் அப்படின்ட்டு அதை தான் க்ளீனிங் வேலை ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கின்னு பார்த்து பாப்பா தூங்கவே இல்லை. எப்பயுமே எனக்கு க்ளீனிங் வேலை இருக்கும்போது தூங்கவே மாட்டாங்க, பேசிக்கிட்டு இருப்பாங்க, இல்லாட்டி என்னை தூக்க சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இன்றைக்கி நடந்துச்சு. மொதல் ஒற்றை அடிச்சுட்டு ரூமெல்லாம் வந்து கூட்டி க்ளீன் பண்ணேன். அப்புறம் பாப்பா தூங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தேன். எப்படி பாருங்கள், இந்த ரூமை க்ளீன் பண்ணுறேன், இந்த ரூமை க்ளீன் பண்ணுறேன், ஆனால் அழுதுகிட்டே இருக்காங்க. சரி, ஒரு வழியாக வந்து இன்றைக்கி கண்டிப்பாக இந்த வேலையை முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு இப்படி பரபரப்பாக வந்து ஒவ்வொரு ரூமையும் க்ளீனிங் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஊருக்கு போகிறோம். அதனால் வந்து அங்கே கோயிலுக்கு போகிறதுனால எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிடுவோம். வியாழக்கிழமை ஈவினிங் கிளம்புறோம், அன்னைக்கு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு போவேணான்னு சொல்லிட்டு புதன்கிழமை எல்லா வேலையும் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு காலையிலேருந்து ஒரே பரபரப்பாக வேலையை வந்து ஆரம்பித்தாச்சு. ஒற்றை அடித்து வீடை க்ளீன் பண்ணிவிட்டு பாப்பாவை கொஞ்ச நேரம் தூங்க வச்சேன். அவங்க எந்திரிச்சிக்கிட்டாங்க. இடுப்பில் வச்சுக்கிட்டே தான் வீடை தொடச்சிக்கிட்டு இருக்கேன். ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. ஈவினிங் ஆக ஆக எனக்கே ஃபீவரிஸாக வராப்புல ஆயிடுச்சு. ஒவ்வொரு ரூமாக தொடச்சி முடிச்சுட்டு பார்க்கும்போதே நமக்கு அப்படியே சூப்பராக இருக்கும், அடடா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வேலை அலுப்பு செஞ்சதே நமக்கு தெரியாது. ஏன்னா எங்களுக்கு வந்து இந்த ஒயிட் மார்போனைட் தான். அதை தர வந்து தொடச்சி பார்த்தோம்னா வீடே வந்து இன்னும் சூப்பராக பளிச்சுன்னு இருக்கும், பார்க்குறக்கே ரம்மியமாக இருக்கும். அதனால் வந்து தொடச்சி முடித்தோடனே அந்த அலுப்பெல்லாம் போயிடும் அப்படிங்கிறாப்புல தான் இருந்துச்சு. ஒவ்வொரு ரூமையும் வந்து தொடச்சி க்ளீன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நான் ஒரு திங்கக்கிழமையே வந்து எல்லா மேட்டையுமே ஊற வச்சுருந்தேன். காலைல துவைச்சி போட்டேன், அது 2 நாளாக காயுது. அடுத்து ஒரு பாய் வந்து எப்பயுமே நான் கீழே படுத்திருப்பேன், அதையும் வந்து அலசி போட்டாச்சு. அடுத்து இந்த போர்வை பெட்ஷீட் எல்லாத்தையுமே வந்து வாஷிங் மிஷினில் போட்டிருக்கேன். அதனால் அதையும் வந்து எடுத்து காய போடணும். சில மேட்டுகள்லாம் காஞ்சிருச்சு, அதெல்லாம் எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கமாறு ப்ரூமை கூட வாஷ் பண்ணி வெளியில் வச்சுருந்தேன், அதையும் வந்து எடுத்தாச்சு. வெளியில் அப்படியே ஒரே இதாக கழுவி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால்கனியையும் வந்து அலசி விட்டுட்ருக்கேன். அப்படியே செடிகளுக்கும் தண்ணி ஊற்றிட்டு ஃபுல்லாக நிலக்கதவு எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வாஷிங் மிஷினில் துணி போட்டது முடிஞ்சுச்சு. அந்த பெட்ஷீட் எல்லாத்தையுமே காய போட்டாச்சு. இப்போ வீடே வந்து ஓரளவு ஃபுல்லாகவே க்ளீன் ஆயிடுச்சு. இந்த துணிகளையும் காஞ்சதுக்கப்புறம் மடித்து வச்சிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சிச்சு. இந்த வேலையெல்லாம் முடிக்கிறக்கே 4 மணி ஆயிடுச்சு. 4 மணிக்கு சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்போ தான் ஹஸ்பண்டும் வந்தாங்க. என்னப்பா இப்போ சாப்பிட்றேன்னு, இப்போ தாங்க லஞ்சே சாப்பிட்றேன்னு. 4:30 போல் தம்பியும் வந்துட்டாங்க. இன்றைக்கி டே இப்படி தாங்க போச்சு. பாய்.